அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத் ருது, ஐப்பசி 28 நவம்பர் 14 வெள்ளிக்கிழமை, தேய்பிறை தசமி திதி, பூர நட்சத்திரம் இன்றிரவு 9:15 மணி அளவு வரை, அதன் பிறகு உத்திர நட்சத்திரம், வைதுருதி நாம யோகம், வனிசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்குது. நேற்றைய நாளில் திருமண சம்பந்தமான ஒரு தகவலை பார்த்தோம். அதே போல் தொடர்ச்சியாக இந்த திருமண சம்பந்தமாக நம்ம என்னென்ன விஷயங்களை மிகச் சரியாக கடைபிடிக்கும் போது அந்த கெட்டி மேளம் சீக்கிரமாக நம்முடைய இல்லங்களில் கொட்டப்படும். அந்த திருமண வைபோகம்னு சொல்லக்கூடியது அந்த மன வயதில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அதில் வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்கிறதுனால இந்த நாளில் சுக்கிரனுக்கான நாள். அப்போது சுக்கிரன்னு சொல்லக்கூடியவர் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் பலம் குறைவாக இருக்கிறாரோ, அதோடு சேர்ந்து செவ்வாயும் பலம் குறைவாக இருக்கிறார்களோ, இவர்களுக்கு திருமண சம்பந்தமான விஷயங்களில் தடைகள், தாமதங்கள் அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கிறதுனால தடை தாமதம் ஆகுதுன்னு சொன்னால் அப்படிப்பட்ட குடும்பங்களில் தம்பதி பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களை செய்யலாம். இதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாது. கோவில்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம், மிகப்பெரிய ஒரு பூஜை வைபவம்லாம் நடக்கும்போது இது போல் கன்னி பூஜைன்னு சொல்லி கன்னி பெண்களை எல்லாம் அம்பிகையாக பாவித்து பூஜை செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம். அதே போல் வயதான தம்பதிகள் அவங்களுக்கு பாத பூஜையெல்லாம் செய்து சாட்சாத் அவங்களையே பார்வதி பரமேஸ்வரனாக ஆவாகனம் செய்து அதன் பிறகு இது போல் கல்யாணங்களை நடத்தக்கூடியது அப்படின்றதெல்லாம் சில சடங்குகளில் இருக்கிறது. நம்முடைய இல்லங்களில் கூட 60வது சஷ்டிப்த பூர்த்தின்னு சொல்கிறோம் இல்லையா, 60ஆம் கல்யாணம்னு பெரும்பாலானவங்க சொல்லுவோம். பீமரத சாந்தி, சதாபிஷேகம்லாம் நடக்கும்போது அந்த தம்பதிகள் யார் நடத்தி கொள்கிறார்களோ அவர்களை விட கொஞ்சம் மூத்த தம்பதிகளாக இருக்கணும். அவர்களை முதல்ல பாத பூஜை பண்ணி நமஸ்கரித்து அவர்களிடத்தில் ஆசை பெற்று பிறகுதான் இவங்க அந்த விழாவையே தொடங்குவாங்க, அந்த பூஜையை ஹோமங்களையே தொடங்குவாங்க. அப்படிப்பட்டது இருக்குது. இதுபோல் வீட்டில் கல்யாணம் நடக்கணும்னு சொன்னால் அவர்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு குறைந்தபட்சம் ஒரு 5 தம்பதியாவது இருக்கணும். அதுக்கு மேலே எத்தனை பேர் வச்சு பண்ணுறோமோ அவ்வளோ விசேஷம். அவர்களை மரியாதை நிமித்தமாக மிக விசேஷமாக நம்முடைய வீட்டிற்கு எழுந்தருளச் செய்து பாத பூஜை செய்து அவர்களுக்கு வஸ்திரங்களை கொடுத்து நல்ல போஜனம், அதில் வந்து இனிப்பெல்லாம் இருக்கிற மாதிரி நல்ல மடியாக விரத நாட்கள்லாம் செய்கிற மாதிரி நம்ம தலைகை பண்ணி அவங்களுக்கு வந்து போஜனம்லாம் செய்து அதை வந்து அந்த கல்யாண பொண்ணே அந்த பையனே கூட இருந்து பரிமாறலாம். அவங்களுக்கு பாத பூஜைலாம் செய்து விடலாம். பிறகு அவங்களுக்கு வஸ்திரம் வைத்து அதில் வெள்ளி முடிந்தவர்கள் வெள்ளியில் ஏதாவது பொருட்களை தானமாக கொடுக்கலாம். நல்ல வசதி வாய்ப்பு இருக்கக்கூடிய தனவான்கள், செல்வச்சீமான்கள் வந்து தங்கத்தை வந்து அதில் வைத்து அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்போது அந்த கணவன் மனைவியாக அவங்களுக்கு நல்லபடியாக திருமணமாகி திருமண வாழ்க்கையில் அந்யோன்யமாக இவ்வளோ காலங்கள் அவர்கள் இருந்திருந்து மக்கட் செல்வம்லாம் கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணும்போது இந்த பொண்ணுக்கோ இந்த பையனுக்கோ அதே போல் ஒரு வாழ்க்கை கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இதற்கு தாத்பரியம் அளிக்கப்படுகிறது. அதனால் இந்த ஒரு வைபவத்தை வந்து செய்யலாம். வெள்ளிக்கிழமை தான் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு நல்ல நாள் பார்த்து அவர்களுடைய ஜாதக ரீதியாக அந்த நாளை தேர்ந்தெடுத்து இந்த விஷயங்களை செய்யும்போது இந்த தம்பதிகளுடைய கணவன் மனைவியாக அவங்களே சாட்சாத் வந்து பார்வதி பரமேஸ்வரனாகவும் மகாலட்சுமி மகாவிஷ்ணுவாகவும் லக்ஷ்மி நாராயணராகவும் இருந்து ஆசீர்வாதம் பண்ணுறதாக அது ஐதீகம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யும்போது ரொம்ப காலமாக திருமணம் நடக்காமல் இருக்கக்கூடிய இல்லங்கள்லேயும் திருமணம் நடக்கும். இப்போ தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாலும் உடனடியாக திருமணம் நடக்கக்கூடிய ஒரு பேர் கிடைக்கும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். கடகராசியில் குரு, சிம்மராசியில் சந்திரன் கேது, துளாராசியில் சூரியன் சுக்கிரன், விருச்சிக ராசியில் செவ்வாய் புதன், கும்பராசியில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாளில் ஒரு வித்தையை மிகச் சிறப்பாக கொஞ்சம் கூட குறையில்லாமல் தெளிவாக கற்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு இருக்கிறது. அது வந்து ஒரு கலையாக இருந்தால் ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய ஆதிக்கம் மிகுந்த நாள். இன்றைய நட்சத்திரம் பூரம், அதுவும் சுக்கிரனுடைய நட்சத்திரங்களில் ஒன்று. பரணி, பூரம், பூராடன்றது சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள், அதில் ஒன்றாக இருக்கிறது. மேலும் இன்றைய நாளில் ராசிக்கு 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திரன் கேதுவோடு சேர்ந்து சஞ்சரிக்கின்றார். அந்த 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் வீட்டில் சுக்கிரனோடு சேர்ந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். அதனால் கலைகளை, வித்தையை, விளையாட்டை கற்றுக்கொள்ள ஆரம்பிப்பதற்கு உகந்த நாள். மிகச்சிறப்பாக அதை கற்றுக்கொள்வதற்கு, அதை அரங்கேற்றம் செய்வதற்கு, அதையே வந்து ப்ரொஃபஷனாக தன்னுடைய ஒரு கர்மாவாக தொழிலாக செய்வதற்கான சங்கல்பம் செய்வதற்கு, இது சம்பந்தமான வாய்ப்புகளெல்லாம் தேடுறது, உதவிகளெல்லாம் கோர்றது, இதையெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து அதற்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சுயமுனைப்போடு உறுதியோடு நான் ஒன்றை வந்து சாதிக்கணுன்ற இலக்கை எடுத்துக்கொள்ளக்கூடிய நாள். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வேறு இடங்களுக்கு செல்வது, தான் இருக்கக்கூடிய ஊரில் இருந்து வீட்டில் இருந்து வேறொரு இடத்திற்கு போய் அந்த இடத்துல வந்து தன்னுடைய பெயரை புகழை நிலைநாட்டுவதற்கான ஆரம்பம்னு சொல்லி இந்த நாளை சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களே, முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். உங்களுடைய லைஃப் ஸ்டைலை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு நாள், ஒரு காலம் இது. நீங்கள் உங்களுடைய வீட்டை வந்து இன்னும் பெரிதுபடுத்தி கொள்ளலாம். ரொம்ப சின்ன வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய பெரியவர்கள் வந்து சிறுக கட்டி பெருக வாழ்ன்னு சொன்னாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து நிறைய ரூம்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்காது, அறைகளே இருக்காது. நடுவில் ஒரு முற்றம் இருக்கும். இருந்தாலும் அப்படியே வெளிச்சம் பிரகாசமாக சூரிய ஒளி அங்கே பட்டு வீடு முழுக்க அது வந்து அந்த சூரிய ஒளி கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கும். நிறைய அறைகள் வந்து பெரும்பாலும் இருக்காது. தானியங்கள் வைக்கிறதுக்காக ஒரு அறைன்னு சொல்லி பழங்கால வீடுகளில் வச்சுருப்பாங்க. அப்புறம் பிரசவ அறைன்னு ஒன்று இருக்கும். ஏன்னா கூட்டு குடும்பம், நிறைய பெண்கள் வீட்டில் இருப்பாங்க. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து கர்ப்பவதியாகி அந்த பிள்ளை பேர் நடந்து கொண்டே இருக்கும். அதற்கு ஒரு அறை இருக்கும். பூஜை கூட பெரும்பாலும் நடு வீடு கும்பிடுறதுன்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அப்போது வந்து வீடு சின்னதாக இருந்தால் பரவாயில்ல. இப்போ வந்து நிறைய அறைகள், அந்த பெட்ரூம்னு இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். ரொம்ப சிறிய அறைகளில் இருக்கும்போது அவங்களுடைய எண்ணங்களும் அப்படித்தான் இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நம்ம இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கிளம்பி ஒரு பீச்சில் போய் உக்காந்தா நமக்கு ஒரு உற்சாகமாக இருக்குது, நல்ல மனநிலை இருக்குது. ஏன்னா ரொம்ப பெரிய விசாலமான இடம், பூமியும் பெருசாக நமக்கு தெரியும், நீர்நிலையாக இருக்கும், அதுவும் ரொம்ப பெருசாக இருக்கும், ஆகாயம் முழுசாக நமக்கு தெரியும். அதுபோல் பெரியதை வந்து நம்ம நினைக்கணும், பார்க்கணும், கேட்கணும் சொல்லி அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. அந்த அளவுக்கு உங்களால் உங்களை வளர்த்து கொள்ள முடியும் அந்த நாள். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு உதவிகள் கிடைக்கப் போகின்றது. மிருகசிரச நட்சத்திர அன்பர்கள் பிறருக்கு உதவி செய்யணும், நீங்கள் கஷ்டப்பட்டு தான் உங்கள் பலனை அடைந்து கொள்ளணும். மிதுன ராசி அன்பர்கள் இன்றைய நாளில் எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார்னு சொல்லக்கூடிய அம்சம் இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. கல்வி சம்பந்தமாக இருக்கலாம், உத்தியோகத்தில் உயர்வதாக இருக்கலாம். அதற்கான முயற்சிகளை இன்றைக்கு நீங்கள் செய்யும்போது அதில் உயர முடியும். மிருகசிரேஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிறரை எதிர்பாராமல் உங்களால் என்ன முடியுமோ, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை செய்யறது நல்லது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை வந்து வழி நடத்துவது, பிறருக்கு உபாயங்களை சொல்கிறது, பிறருக்கு முன்னிலையாக பிறருக்கு ரோல் மாடலாக இருக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. உங்களுடைய அனுபவங்களை கொண்டு வெற்றி பெறுவீங்க. கடகராசி அன்பர்களே, இந்த நாளில் குடும்ப நபர்கள் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருந்தால் அதெல்லாம் சரியாகும். குடும்பம்னு இருந்தால் நம்ம ரொம்ப ஃப்ரீடமாக சுதந்திரமாக இருக்கிற இடம் நம்முடைய வீடு தான். வெளியிலன்னா நம்ம ஒரு ஆஃபீஸில் இருக்கோம், பொது இடத்துல இருக்கிறோம், வேற ஒருத்தர் வீட்டில் இருக்கிறோம். அப்போ யோசித்து யோசித்து கவனமாக நம்ம ஒன்று ஒன்றையும் பண்ணுற மாதிரி இருக்கும், பேசுகிற மாதிரி இருக்கும், எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிப்போம். வீட்டில் நம்முடைய வீடு, நம்முடைய கூட பிறந்தவங்க, அப்போது ஒரு நபருக்குன்னு அவருடைய மனைவி, ஒருத்தருக்கு என்னுடைய கணவன் சொல்லி உரிமை அதிகமாக இருக்கும். என் குழந்தைங்க, என் அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி. அப்போ கொஞ்சம் இது போல் ஏதாவது பேசும்போது கோபதாபமாக பேசிடுறது தான். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதையெல்லாம் அதுபோல் கோபங்களை பெரிதாக எடுத்துக்கொண்டு அது பகையாக பேசாமல் முகத்தை திருப்பிட்டு போகிற மாதிரி, பிரிந்து போகிற மாதிரிலாம் இருந்தால் அதெல்லாம் இன்றைய நாளில் சரியாகும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு குழந்தைகளால் சந்தோஷப்படுவீங்க. பூச நட்சத்திர அன்பர்கள் பண வரவோ பொருள் வரவோ ஏதாவது பொருள் வாங்கிறதோ அதனால் உங்களுக்கு திருப்தி கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தவறு இழைத்த தோல்வியடைந்த விஷயங்கள்ல இருந்து மீள்வதற்கான வழியை தெரிந்து கொள்ள முடியும். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளில் ஏதோ ஒரு அவநம்பிக்கையோ ஒரு டிஸ்டர்பன்ஸோ எதிர்மறையான தாக்கமோ உங்கள் மீது இருந்தால், யாருக்கு இருக்கிறதோ, ஏன்னா கோச்சாரப்படி அப்படி இருக்கணுன்ற ஒரு அம்சம் இந்த காலத்தில் இருக்குது. நல்ல தசை நடந்தால் இதெல்லாம் ஒரு சின்ன ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி தான் கடந்து போயிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இருக்காது. தசாபக்தியும் கை கொடுக்கலன்னும் போது இது போல் மனதில் ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்கும். அதுபோல் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நாளில் அதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும், ஒரு விமோச்சனம் கிடைக்கும்னு சொல்லலாம். உடல் உபாதைன்னு சொன்னால் இதுதான் பிரச்சனை, அதற்கு இதுதான் தீர்வு அப்படின்னு சொல்லிடுவாங்க. மனப்பிரச்சனைக்கு அவ்வளோ சீக்கிரம் மருந்து கிடைக்காது, இன்றைக்கு கிடைக்கும். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் குடும்ப நபர்களால், கல்யாணமானவர்கள் வாழ்க்கை துணையால், நல்ல நண்பர்களால் சந்தோஷம் அடைய போகிறீங்க. பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிறுத்தி நிதானமாக தெளிவாக சிந்தித்து எதையும் செய்யணும், பேசணும், முதலீடு செலவு போன்ற விஷயங்களை செய்யணும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான நல்ல பலனை அடையலாம். சமுதாயத்தில் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை போய் அணுக முடியும் உங்களால், அவங்களிடத்துல உதவிகளை கேட்க முடியும், அவங்க உங்களுக்கு அதை செய்து கொடுக்கக்கூடிய யோகம் இன்றைக்கு இருக்கிறது.
கன்னிராசி அன்பர்கள், இன்றைய நாளில் குடும்ப நபர்களுக்காக, குறிப்பாக தந்தைக்காக நீங்கள் ஏதாவது செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தால் அதை செய்யலாம். உங்களுடைய பொருளை செலவு செய்தோ நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்காக இன்றைய நாளில் ஏதாவது விஷயங்களை உங்களால் செய்ய முடியும். உத்திர நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் தந்தை மகன் தந்தை மகள் அந்யோன்யமாக இருப்பீங்க. உங்களுக்குள்ளே என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் அது இன்றைக்கு சரியாயிடும். அந்த பாசம் அன்புல எல்லா விஷயமும் கரைஞ்சு போயிடும், மறைஞ்சு போயிடும், பிரச்சனையான தவறான விஷயங்கள் எல்லாம். ஹஸ்த நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் குதூகலமாக உற்சாகமாக இருப்பீங்க. தேக ஆரோக்கியம் மனநலம் நன்றாக இருக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள், இன்றைக்கு தெளிவாக இருக்கணும். ஒரு விஷயத்தை அப்படியே நம்பிவிடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் தீவிரமாக தீர்க்கமாக ஆராய்ந்து புரிந்து கொண்டு நிதானமாக நீங்கள் செய்கிறது இந்த நாளில் உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு வழி. துளாராசி அன்பர்களே, லாபத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, ஆதாயமான பலனை அடைய போகிறீங்க. நண்பர்களோ மூத்த சகோதர சகோதரிகளோ உங்களுக்கு வந்து இன்றைய நாளில் நற்பலன் கிடைப்பதற்கு காரணமாக இருப்பாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து காலையில் கிளம்பும்போது வீட்டில் அக்கா இருக்காங்கன்னா அவங்க வந்து ஒரு விஷ் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, வேலை கிடச்சிரும். அக்கா விஷ் பண்ணதுனால தான் கிடச்சிதுன்ற அளவுக்கு நீங்கள் அதை எடுத்துப்பீங்க. ஒரு ஃப்ரெண்டு சின்னதாக ஒரு டிப்ஸ் கொடுத்துருப்பார், அதனால் உங்கள் வேலையில் வந்து நீங்கள் பாராட்டு பெயர் புகழெல்லாம் வாங்கியிருப்பீங்க. அப்போ அவங்க கொடுத்ததுனால தான் இது நடந்தது அப்படின்னு நினைப்பீங்க. அப்படியாக இந்த நாள் பலன் இருக்குது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் முடிந்த அளவிற்கு பிறரை நண்பர்களாக பார்க்கணும். அவர்களை நீங்கள் பகைவர்களாக பார்க்கும்போது உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும். நண்பர்களாக பாருங்கள். அப்படி பார்த்தும் கூட அவங்க ஏதாவது உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நடத்திட்டாங்கன்னு சொன்னால் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும், அவ்வளோதான். சுவாதி நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் நீங்களும் நல்ல பலன் அடைவீங்க, கூட இருக்கக்கூடியவர்களுக்கும் உதவுவீங்க. எல்லாரையும் சேர்த்து அப்படியே அடிச்சுட்டு முன்னேறுறது, அப்படியே மேலே ஏறுறது, அப்படிப்பட்ட ஒரு பலன் இன்றைக்கு இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் வந்து ஒரு தெளிவுக்கு வருவீங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணும், எப்படி கைட் பண்ணணும், என்ன வழி காட்டணுன்றதில் தெளிவுக்கு வருவீங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, பிடிக்காத வேலையில் இருக்கக்கூடியவர்கள் வேலை மாறுவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் இருக்குது. அவ்வப்போது இந்த பலனை சொல்லுவோம். ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, நான் ஒரு வேலை செஞ்சிட்ருக்கேன், ஆனால் அதில் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் ஒரு பிரேக் எடுத்துகிட்டு படிச்சுட்டு வேறு வேலைக்கு போகட்டுமா, அல்லது வந்து வெளியூர் வேலைக்கு போகட்டுமா, பிஸ்னஸ் பண்ணட்டுமா அப்படின்ட்டுலாம் கேட்பாங்க. வெயிட் பண்ணுங்கள், அதுக்கு ஒரு நாள் வரும்னு சொல்லுவோம். அப்படி கோச்சாரப்படி இந்த நாள் அதற்கு இருக்கிறது. மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இது போல் நாள் வரும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அறிவுபூர்வமான செயல்பாட்டின் மூலமாக பலன் அடையலாம். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணால் கூட அது ஏதோ ஒன்றா போனால் கூட நல்லபடியாக நடந்துடும். சில சயின்டிஸ்ட்லாம் சொல்லுவாங்க, நான் வேற ஒன்றை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது அன்எக்ஸ்பெக்டடாக இது போல் ஒரு விஷயம் வந்துடுச்சு, அதுதான் இவ்வளோ பெரிய ஒரு நிலையை நான் அடைந்தது காரணம் அப்படின்னு. அது போல் ஒரு பலன் வந்து இன்றைய நாளில் உங்களுக்கு சொல்லலாம். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் உடன் பிறந்தவர்கள் அல்லது உடன் இருக்கக்கூடியவர்களை அனுசரித்து போக வேண்டிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வந்து உங்களுடைய நிலையை உயர்த்தி கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை தருகின்றது. இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளணும். எல்லாருக்குமே இது போல் விஷயங்கள் நடக்கும். அப்போ யாரெல்லாம் அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணுறோமோ அவங்கெல்லாம் முன்னுக்கு வந்துகிட்டே இருப்போம். ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவோன்னா, கஷ்டம் மட்டும்தான் எனக்கு இருக்குது, கெட்ட விஷயங்கள்லாம் ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதெல்லாம் நடந்துடுது, நல்ல விஷயம் எதுவும் நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ என்னென்னா, நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அவர்கள் கூர்ந்து கவனித்து பார்த்து அதை எடுத்துக்கிறது இல்லை, பயன்படுத்திக்கிறது இல்லை, அந்த வாய்ப்பை விட்டுடுறாங்க அப்படின்றது அர்த்தம். அப்படி இன்றைக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் வந்து வளர்வதற்கு, வெல்வதற்கு, உயர்வதற்கு. மூல நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய தனித்திறமை மூலமாக முன்னுக்கு வரப்போகிறீங்க. பூராட நட்சத்திர அன்பர்கள் கணவன் மனைவி, அதாவது மனமான பூராட நட்சத்திர அன்பர்கள் வாழ்க்கை துணையை அனுசரித்து போக வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குது. அப்படி போயிட்டீங்கன்னா ஆனந்தம், அமைதி, அன்பு எல்லாம் குடிக்கொண்டு இருக்கும் உங்களுடைய இல்லத்தில். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய தந்தையுடைய ஆசையை பெறுங்க, வழிகாட்டுதலை பெறுங்க, அட்வைஸை கேளுங்க. கட்டாயம் அது உங்களுக்கு வந்து வெற்றி பெறுவதற்கான வழியாக இருக்கும். மகர ராசி அன்பர்களே, 8ல் சந்திரன் மற்றும் கேதுடைய சேர்க்கை, சந்திராஷ்டம தினமாக இந்த நாளை சொல்லணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு விஷயம் மன ரீதியாக முடிவு பண்ணக்கூடாது, ஒரு விஷயத்தை வந்து மேலோட்டமாக பார்க்கக்கூடாது, நுனிப்புல் மேயக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதுபோல் இன்றைக்கு வந்து ஒரு தெளிவாக நீங்கள் இருக்கணும். அப்படி இருக்க முடியலன்னு சொன்னால் பெரிய விஷயங்கள் ஒன்று கொஞ்சம் மிஸ் ஆகிட்டா வந்து ரிஸ்க்கு அப்படின்ற விஷயங்களை தவிர்த்தரலாம், அதை தள்ளி போடலாம், அப்புறமா வச்சுக்கலாம். இல்லை செஞ்சே ஆகணும். அப்போது இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் நேரம் எந்திரிச்சு போய் பக்கத்தில் எங்கேயாவது பிள்ளையார் இருக்காரான்னு பாருங்கள். அவரை போய் பார்த்து பிள்ளையார் குட்டி கொண்டு தோப்புக்கரணம் போட்டு அவரை சுற்றி வந்து முடிஞ்சால் கொஞ்சம் அருகம்புல் அவருக்கு சாற்றி ஒரு தீபம் ஏற்றி அதன் பிறகு வந்து உட்கார்ந்து கொண்டு வேலைகளை செய்யுங்க, நல்லபடியாக நடக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களுடைய ஆசையினால் நல்ல பலன் கிடைக்க பெறுவீங்க. திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வந்து பிரார்த்தனை, ஒரு தியானம், யோகாசனம், யோகம் இதன் மூலமாக பலன் பெறுவீங்க. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு முடிந்த அளவிற்கு மௌனமாக அமைதியாக தனித்து இருக்கிறது நல்லது.
கும்பராசி அன்பர்களே, திருமணத்திற்கு பிறகு அந்த கணவன் மனைவிக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் இன்றைக்கு அதற்கு ஒரு தீர்வு தெரிய வரும், தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அவர்களுடைய டேஸ்ட், அவர்களுடைய குணம், அவர்களுடைய இன்ட்ரெஸ்ட், அவர்களுடைய தொலைநோக்கு பார்வை, இதிலெல்லாம் அந்த அளவிற்கு ஒத்து போகலை அப்படின்னு சொன்னாலே எனக்கு இவரோட செட் ஆகாதுன்ற முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. கொஞ்சம் வெயிட் பண்ணணும். எல்லாரையுமே காலங்கள் மாற்றும். கிளைமேட் கண்டிஷன் எப்படி நம்மளை மாற்றுகிறதோ, நம்முடைய ஆடை, நம்முடைய உணவு போன்ற விஷயங்களை எப்படி மாற்றுது, அதுபோல் தசாபுக்தி ஒருவருடைய குணங்களை எல்லாம் மாற்றும். லக்னம் அப்படின்னு சொல்லும்போது ஸ்திரமானது, ஒரு ஜென்மத்தில் என்ன பிறந்ததோ அதுதான். ஆனால் தசாபுக்தி சில சில மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும். அப்படியாக பக்கத்தில் ஏதாவது தசை மாறுதா, புக்தி மாறுதா, இந்த பொண்ணு கொஞ்சம் புரிஞ்சுப்பாளா அப்படின்னு சொல்லி கணவன் இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்வாரா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம அந்த தசாபுக்தியை வைத்து பார்க்கலாம். அப்படியாக திருமணமாகி கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு இருந்தால் இன்றைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதற்கு உடனே யாரோ ஒருத்தரை கை நீட்டுறதுக்கு இவரால் தான் அப்படின்றத மட்டும் செய்யக்கூடாது. சதய நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நற்பெயர் கிடைக்க பெறுவீங்க. மீனராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. உலகத்தில் கஷ்டங்களோ கவலையோ பிரச்சனையோ இல்லாத மனிதர்கள் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு கஷ்டம் இருந்தாலும் அதற்கு தீர்வு என்னன்றதை இந்த நாளில் கொஞ்ச நேரம் யோசிக்கலாம். முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்துட்டு அப்போ நீங்கள் யோசிக்கும்போது நல்ல தெளிவு தீர்மானம் உங்களுக்கு தெரிய வரும். புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் புத்திசாலித்தனமாக இருந்து பலன் அடைவீங்க. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் சுலபமாக வெற்றி காண போகிறீங்க. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் பாடுபட்டு இன்றைய நாளில் இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, இப்படி தான் படிக்கணும், இந்த வேலையை இப்படி தான் பார்க்கணும்னு மெனக்கெட்டு நிறைய விஷயங்களை செய்து அதன் பிறகு இன்றைய பணிகளை நிறைவேற்றிடுவீங்க. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.